வாங்க வாங்க பதிலடி சது பந்து சரவடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும் மாநிலத்தின் பொறுப்பாளரான தம்பி வெங்கடேசன் அவர்களுக்கும், மாநில செயலாளர் சகோதரி டாக்டர் ஆனந்த பிரியா அவர்களுக்கும், நமது மாவட்ட தலைவர்கள் அஸ்வின் சுந்தரம் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும், உங்க அனைவருக்கும் எனது வணக்கம். முதல்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் பதினோரு ஆண்டுகால சாதனை எந்த அளவிற்கு நம் நாட்டை உலக அரங்கில் உயர்த்தி இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். பொருளாதாரத்தில் இருக்கட்டும், சுகாதாரத்தில் இருக்கட்டும், நமது அடிப்படை கட்டமைப்பா இருக்கட்டும், உலகத்திலேயே உயரமான ரயில்வே பாலம் திறக்கப்பட்டிருக்கிறது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தான் கன்னியாகுமரிக்கே ரயில் வந்து, அப்ப எங்க அப்பா எம்பியா இருந்து முதல் ரயில் அங்க பயணம் செஞ்சாங்க. நான் இதை கூட நான் பகிர்ந்திருந்தேன் என்னோட ட்விட்டர்ல. ஆனா இன்னைக்கு அதே மாதிரி காஷ்மீரை இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலம், உலகத்திலேயே உயர பாலம். அன்னைக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போ, லண்டனுக்கு போ, ரஷ்யாவுக்கு போ, உலக அதிசயங்களை பார்க்கணும்னு சொல்லி கொண்டிருந்த நேரத்துல இந்தியாவிற்கு போங்கள் கட்டமைப்பை பார்ப்பதற்கு. இப்ப ராமேஸ்வரத்துல உலகத்திலேயே இல்லாத அளவிற்கு ஒரு பாலத்தை ராமேஸ்வரத்துல திறந்தார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர். அதுவும் உலகத்திலேயே இல்லாத ஒரு பாலம். ஆக உலக அரங்கில் பாரத தேசத்தை உயர்த்தி கொண்டிருக்கும் பாரத பிரதமருக்கு இந்த பதினோராவது ஆண்டு ஆட்சியில் நாம் நன்றி தெரிவித்தது மட்டுமல்லாமல், காங்கிரஸ் அல்லாமல் தொடர்ந்து ஒரு பிரதமர் ஆட்சி செய்கிறார் என்றால் அந்த சாதனையையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பெற்றிருக்கிறார். இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் பத்து கோடி கேஸ் இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பத்து கோடி டாய்லெட்டுகள் கழிப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறது, நான்கு கோடி வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஐம்பது கோடி பேருக்கு மேல் ஜன்தன் என்ற வங்கி கணக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது, ஆயுஷ்மான் பாரத் என்ற சுகாதார அட்டை ஐம்பது கோடி மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் ரெண்டாயிரத்தி ஏழுல ஏழு சதவீதமாக இருந்தது, இன்று மூன்று சதவீதமாக குறைக்கப்பட்டது மட்டுமல்லாமல் பெண்கள் சார்ந்த வேலை வாய்ப்பு ஏழரை கோடி பேருக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது உலகத்தில் உள்ள லேபர் கான்பரன்ஸ்ல உலகமே இதை பாராட்டி இருக்கிறது. ஆக இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால நாங்கள் எங்களது நமது பாரத பிரதமருக்கு நன்றி நாம் சொல்லும் அதே நேரத்தில் அவருக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா தமிழகத்துல மட்டும் எவ்வளவு நல்லது செய்தாலும் அதை பாராட்டும் மனம் இல்லாமல் அதை குற்றம் சொல்லும் மனநிலையிலேயே தமிழக முதலமைச்சர் இருக்கிறார்கள். தமிழகத்தை சார்ந்த இந்தி கூட்டணி இருக்குது. ஆனால் அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. என்றால் மக்கள் இன்று அந்த சாதனைகளை உணர்ந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார்கள் என்றால் ஏறக்குறைய பத்து லட்சம் கோடி நமது நிதி கட்டமைப்புக்காக செலவிடப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழின் அடையாளமான செங்கோல் எல்லா மாநில பாராளுமன்ற உறுப்பினர்களும் வருகின்ற பாராளுமன்றத்தில், எல்லா மொழியையும் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகின்ற பாராளுமன்றத்தில் தமிழின் அடையாளமான செங்கோல் தான் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதை ஏன் நான் இங்க முதலிலே பதிவு செய்யறேன்னா, தமிழுக்கு எப்பொழுதெல்லாம் மகுடம் சூட்ட முடியுமோ அப்பொழுதெல்லாம் பிரதமர் மகுடம் சூட்டி இருக்கிறார்கள். ஆனால் இந்த கீழடி ஒன்றை வைத்துக்கொண்டு ஏதோ அதன் தொன்மையை மறைப்பதற்கு பாஜக அரசு முயற்சி செய்வதை போல ஒரு பொய்யான குற்றச்சாட்டை இவர்கள், அது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், சொல்லி வருகிறார்கள். எனக்கு வன்மையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனால், நீங்கள் கூட்டணி ஆட்சியில், காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருக்கும் பொழுது இதே கீழடியில் தொன்மை வாய்ந்த பொருட்கள் இருக்கிறது என்று சரித்திரம் சொன்ன பின்பும் பாஜக வந்த பின்புதான் அந்த அகழ்வாராய்ச்சியை ஆரம்பித்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அகழ்வாராய்ச்சியின் அந்த ரூல்ஸையே மரியாதைக்குரிய modi அவர்கள் மாற்றினார்கள். உலக அரங்கில் நமது அகழ்வாராய்ச்சிகள் தெரியணும் என்றதுக்காகவும் ரீஜனல் அகழ்வாராய்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்ற முதல் கொள்கை வடிவமைப்பு பாஜக அரசு வந்த பின் தான் வந்தது. அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அதிகாரி மாற்றப்பட்டார்னு உடனே கீழடிக்காக மாற்றப்பட்டார்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை செஞ்சாங்க. அந்த நேரத்துல இருபத்தி ஆறு அதிகாரிகள் மாற்றப்பட்டார்கள், அந்த அதிகாரி மட்டும் மாற்றப்படல. அது அதே மாதிரி இதுல எக்ஸிபிஷன் வைக்கிறதுக்கு என்று மத்திய அரசு ஐம்பது அறுபது கோடி ரூபாய் மொத்தம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல குறிப்பான தொகை நாற்பது கோடி என்று நினைக்கிறேன். அது தொலைக்கா அந்த வந்து பொருட்காட்சிக்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆக மத்திய அரசு தான் கீழடியில் உள்ள தொன்மையான ஒரு பகுதியை உலக அரங்கிற்கு எடுத்து சென்றதற்கு மத்திய அரசு காரணம். நான் இதே திமுக கேட்கிறேன், நீங்கள் தமிழின் தொன்மையை உலக அரங்கில் வெளிப்படுத்துவதற்கு எத்தனை அகழ்வாராய்ச்சிகளை மேற்கொண்டீர்கள்? ஆக எல்லாமே நீங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது எதையுமே செய்யாமல் ஒரு பத்து பதினைந்து அகழ்வாராய்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தது. ஆனா அது எதுவுமே தீவிரமாக உலக அரங்கில் தொன்மையை முழுவதுமாக பறைசாற்றுவதாக நீங்கள் எடுத்து செல்லவில்லை. அதனால் இன்னைக்கு கூட கீழடியில் என்னன்னா, அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவல் வந்த பின்பு, அறிக்கை வந்த பின்பு அதில் அறிவிப்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தாமதம்னு சொல்றீங்க, நான் கேட்கிறேன், வேங்கை வயல் எவ்வளவு நாளுங்க ஆச்சு? ரெண்டு வருடமா உங்களால நலமாக தண்ணீர் குடிக்க மக்கள் மலமாக தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தார்கள். இதை கண்டுபிடிக்கல. ஜெயக்குமாரின் கொலை, இவங்க கூட்டணி கட்சி காங்கிரசுக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறேன். தங்கள் சொந்த கட்சியின் மாவட்ட தலைவர், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டு இருக்கிற, என்னைக்காவது ஒரு நாள் அந்த கொலையாளியை கண்டுபிடிங்கன்னு தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் தாமதம் இல்லையா?
ஆக இது அதிகாரப்பூர்வமாக இதன் தகவல்களுக்காகத்தான் காத்திருக்கிறோமே தவிர வருங்காலத்தில் யாரும் கேள்வி கேட்டக்கூடாது. எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வந்ததுன்னு கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு முடிவுகள், அறிவியல் முடிவுகள் வந்தவுடன் இது அறிவிக்கப்படும். எந்த விதத்திலும் இதன் தொன்மை இது இது நாங்க இப்படி சொன்னா ரொம்ப பெருமையா இருக்கு. அதுவும் குறிப்பா எனக்கு வந்து நான் இந்த இருநூறு தம்பிங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. தமிழின் தொன்மையை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நான் அடிக்கடி சொல்வேன், தமிழ் எனது பெயரில் மட்டுமல்ல உயிரை மட்டும் உயிரிலும் இருக்கிறது. ஆக இதை அறிவிக்கும் போது ஆஹ் இது அறிவியல் பூர்வமான தகவல் வரட்டும், அதை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று மரியாதைக்குரிய ஷெகாவத் அவர்கள் அமைச்சர் சொல்லும் போது பக்கத்தில் இருந்து அது சரி என்று தான் நாங்க சொன்னோம். ஆனா அதுக்கு நீங்க அதுக்கு பக்கத்துல இருக்கிறீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்கா? நீ குள்ள நெறி, அந்த நெறி, இந்த நெறி, தமிழ்ல ரொம்ப பெருமையான வார்த்தைகளை ட்விட்டர்ல பயன்படுத்திங்கிறப்ப தமிழுக்கு பெருமை சேர்க்கிறோம் கீழடியிலன்னு சொல்லிக்கிட்டு எந்த உள்ளடியும் இல்லாத கீழடியில கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களுக்கு மட்டும்தான் தமிழ்ல ஆர்வம் இருக்கணும், இதைத்தான் நீங்கள் தமிழை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள்லாம் தமிழுக்கு மகுடம் சூட்டிக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன். இந்த கீழடியை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். நீங்க அதை வைத்துதான் நீங்கள் தமிழ் ஆர்வலர்கள் தமிழுக்கு நீங்கள் தொண்டு செய்வீர்கள், இல்லை நாங்கள் அதற்கு மேலே தொண்டு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, அரசாணைகளில் ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் அரசு இந்து ஜாதிக்கு முன்னால் இந்து என்ற பெயரை நீக்குகிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. சாதி உணர்வில் இருக்கக்கூடாது, துவேஷத்தில் இருக்கக்கூடாது, வேற்றுமையில் இருக்கக்கூடாது. ஆனால் அதுதான் வழிமுறை என்றால், அரசாங்க வழிமுறையில் அதுதான் அடையாளம் என்றால், அதை பதிவு செய்வதற்கு இந்து அப்புறம் ஜாதின்னு அதி பதிவு செய்வதற்கு அதுதான் வழிமுறையில் இருக்கிறது என்றால், அந்த வேண்டும் என்று அந்த இந்து என்ற வார்த்தை மட்டும் எடுப்பதற்கு என்ன காரணம்? இதிலிருந்தே நீங்கள் இந்து என்ற வார்த்தைக்கே உங்களுக்கு ஒத்துக்கொள்ள மறுக்கிறது என்பதை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள். இந்து என்றால் நீங்கள் எந்த வாழ்த்தும் சொல்ல மாட்டீங்க, இந்து என்றால் எந்த விதத்திலும் அந்த கலாச்சாரத்தை பாராட்ட மறுக்கிறீர்கள். ஆனால் சாதி ஒழிய வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை, எந்த வேற்றுமையும் சாதியில் இருக்கக்கூடாது. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தந்தவர்களுக்கு என்று இடஒதுக்கீடு அதன் அடிப்படையில் தான் வரும் என்று வரும் பொழுது அப்பொழுது இடஒதுக்கீடு எந்த இடர்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவண்டா சிவண்டா சிவண்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.